வணக்கம். தலைப்புச் செய்திகள். 79வது ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை உங்காவின் பொது விவாதத்தில் உரையாற்றுவதற்கு இஸ்ரேலிய பிரதமர் பென்யமின் நெதன்யாகு மேடைக்கு வந்தபோது மலேசிய பேராளர்கள் குழு பொதுச்சபை மண்டபத்தை விட்டு வெளியேறியது. அந்த அமர்வில் இருந்து பல நாடுகளைச் சேர்ந்த பேராளர்கள் குழு ஒட்டுமொத்தமாக வெளியேறினார்கள். இதனைத் தொடர்ந்து Malaysia வும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் அந்த சபையில் இருந்து வெளியேற முடிவு செய்ததாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது ஹசான் தெரிவித்தார். ஜொகூர் மக்கோத்தா சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை 8 மணிக்கு தொடங்கி 6 மணிக்கு முடிவடைந்தது. வாக்காளர்கள் வரிசையில் நின்று தங்கள் ஜனநாயக கடமையை நிறைவேற்றினர். வாக்குகள் எண்ணும் பணி தொடங்கியுள்ளது. அதிகாரப்பூர்வ தகவலின்படி தேசிய முன்னணி வேட்பாளர் சைத் ஹுசேன் முன்னிலை வகிக்கின்றார் என்று தெரிய வந்துள்ளது. இன்னும் சற்று நேரத்தில் வெற்றியாளர் யார் என்று அறிவிக்கப்பட உள்ளது. mpox நோய் தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ள நோயாளியின் உடல்நிலை சீராக உள்ளது என்று சுகாதார அமைச்சர் ஜுல்கிஃப்லி அஹ்மத் தெரிவித்துள்ளார். கடந்த செப்டம்பர் 16ஆம் தேதி mpox நோய் தொற்றால் பாதிக்கப்பட்ட நோயாளி குணமடைந்து வருகின்றார். இத்தொற்று தொடர்பில் வேறு நேர்வுகள் எதுவும் செய்யப்படவில்லை என்றார் அவர். பொதுமக்கள் சுய பாதுகாப்பில் கவனம் செலுத்தும்படி அவர் கேட்டுக்கொண்டார். சிலாங்கூர் ஜக்காத் வாரியம் GISB holding Sendirian Berhad அல்லது அதன் துணை நிறுவனங்களிடமிருந்து எந்தவித ஜக்காத் தொகையையும் பெற்றதில்லை என்று சிலாங்கூர் ஜக்காத் வாரிய வசூலிப்பு பிரிவு தலைவர் முகமது ஃபிக்ரி நயீம் ஹருண் தெரிவித்துள்ளார். எங்கள் பட்டியலில் 20க்கும் மேற்பட்ட GISBH தொடர்பான நிறுவனங்கள் உள்ளன. ஆனால் அவை எதுவும் சிலாங்கூர் ஜக்காத் வாரியத்துக்கு ஜக்காத் செலுத்தவில்லை என்று அவர் தெரிவித்தார். நெகிழி பைகளுக்கான தடை விவகாரத்தில் கருத்து வேறுபாடுகளை களைய தெளிவான வழிகாட்டுதல்களை அரசு வெளியிட வேண்டும் என்று பிரஸ்மாவின் தலைவர் டத்தோ ஹஜி ஜவஹர் அலி தெரிவித்துள்ளார். அக்டோபர் 1 தேதி தொடங்கி நெகிழி பைகளுக்கு தடை விதிக்கப்படுவதால் உரிமையாளர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் இடையே நிறைய கருத்து வேறுபாடுகள் வரும். வாடிக்கையாளர்கள் தெளிவாக புரிந்து கொள்ளும் வகையில் அரசாங்கம் வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்க வேண்டும். அதேவேளை உணவகங்களுக்கு அனுப்பப்படும் அனைத்து பொருட்களும் நெகிழி மூட்டைகளில்தான் வருகின்றன என்று அவர் தெரிவித்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கத்தில் ரூபாய் 9,000 கோடியில் 470 ஏக்கரில் அமையவுள்ள Tata Jaguar Land Rover car உற்பத்தி ஆலைக்கு முதலமைச்சர் MK Stalin அடிக்கல் நாட்டினார். டாடா தொழில் நிறுவனம் வைத்துள்ள நம்பிக்கைக்காக நாங்கள் பெருமிதம் கொள்கின்றோம். டாடா குழுமம் தமிழ்நாட்டில் தொழிற்சாலைகளை விரிவுபடுத்துவது மகிழ்ச்சி அளிக்கின்றது என்று முதல்வர் தெரிவித்தார்.
தீவிரவாத அச்சுறுத்தல் குறித்து மத்திய புலனாய்வு அமைப்புகள் எச்சரிக்கை விடுத்துள்ளதை அடுத்து மும்பை மாநகர் முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதனையடுத்து மும்பையில் மத வழிபாட்டுத் தலங்கள், பொதுக்கூட்டங்கள் நடைபெறும் இடங்கள் என மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக காவல்துறை கூறியுள்ளது. லெபனானில் உள்ள சிங்கப்பூரர்கள் உடனே அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்று சிங்கப்பூர் வெளியுறவு அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. விமான பயணங்கள் சாத்தியம் என்றால் அவற்றை பயன்படுத்தி தாயகம் திரும்பும்படி அமைச்சு கேட்டுக்கொண்டுள்ளது. லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே உள்ள எல்லை உட்பட பெய்ரூட் நகரின் தென் பகுதிக்கும் தென் லெபனானுக்கும் பயணம் மேற்கொள்வதை தவிர்க்கும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் தென்கிழக்கு பகுதியை புரட்டி போட்டுள்ள ஹெலீன் புயலால் 33 பேர் உயிர் இழந்தனர். மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் பல இடங்கள் இருளில் மூழ்கியுள்ளன. புளோரிடா அருகே பெரி என்ற இடத்தில் கரையை கடந்த ஹெலீன் புயல் கடுமையான சேதங்களை ஏற்படுத்தியுள்ளது. 140 கிலோமீட்டர் வேகத்துக்கு காற்று வீசியதால் மரங்கள், மின் கம்பங்கள் முறிந்தன. புயலால் புளோரிடா, ஜார்ஜியா, டெனிசி உள்ளிட்ட மாகாணங்கள் பெரிய அளவிலான சேதங்களை சந்தித்துள்ளன. ஸ்பிரிட் என்ற படத்தில் பிரபாசுக்கு எதிரான வில்லத்தனம் நிறைந்த கதாபாத்திரங்களில் பாலிவுட் நட்சத்திர தம்பதி சைஃப் அலிகான், கரீனா கபூர் இணைந்து நடிக்கின்றார்கள். இது பற்றி வெளியான தகவலை இயக்குனர் உறுதி செய்தால் ஹீரோவுக்கு இப்படியொரு பிரபலமான நட்சத்திர தம்பதி இணைந்து வில்லத்தனம் நிறைந்த கதாபாத்திரங்களில் நடிப்பது இதுவே முதல் முறையாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. ஜூனியர் NTR, Janhvi Kapoor நடிப்பில் நேற்று திரைக்கு வந்துள்ள தேவரா என்ற படத்தின் மூலம் சைஃப் அலிகான் தெலுங்கில் அறிமுகமாகியுள்ளார். பிரான்ஸ் லீக் 1 கிண்ண கால்பந்து போட்டியில் PSG அணியினர் வெற்றி பெற்றனர். பார்க் டி பிரான்ஸ் அரங்கில் நடைபெற்ற ஆட்டத்தில் PSG அணியினர் ரைன்ஸ் அணியை சந்தித்து விளையாடினர். இதில் அபார ஆட்டத்தை வெளிப்படுத்திய PSG அணியினர் 3-1 என்ற கோல் கணக்கில் ரைன்ஸ் அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றனர். IPL cricket அணிகளில் ஒன்றான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் ஆலோசகராக டுவைன் பிராவோ அறிவிக்கப்பட்டுள்ளார். இது குறித்த அறிவிப்பை அவரது வீடியோவுடன் வெளியிட்டுள்ளது கொல்கத்தா அணி. 40 வயதான பிராவோ T20 கிரிக்கெட்டில் அதிக விக்கெட்டுகளை கைப்பற்றிய பவுலராக திகழ்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற மேலும் செய்திகளுக்கு நம்பிக்கை இணையதளத்தை பாருங்கள். நன்றி, வணக்கம்.